Welcome to Nellai happy kitchen. Summer leave start ஆக போது குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பேக்கிங்கில் வர ஸ்நாக்ஸை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். மரவள்ளி கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி சீடை பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீடை பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோலை உரித்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோல் எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நடுவில் நரம்பையும் எடுத்துடலாம். நரம்பை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கிழங்கு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் அந்த சீடையில் சேர்க்க போகிறோம் மரவள்ளி கிழங்கை. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு மூடி போட்டு கிழங்கு நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்ச கிழங்கு இப்போ நல்லா மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் மாவில் சேர்த்து நம்ம சீடை பண்ணும்போது கட்டிகள் இல்லாமல் இருக்கும். கிழங்கு நல்லா மசிச்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ சீடைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவோட கலர் சேஞ்ச் ஆகாமல் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க உளுந்து மாவோட இப்போ ரெடி பண்ண அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு மூணு ட்ரிப்பு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்குங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்குறேன். நான் பட்டர் அப்படியே தான் சேர்க்குறேன், மெல்ட் பண்ணி சேர்க்கல. ஏன்னா நம்ம இப்போ கிழங்கு சேர்த்து பிசைய போகிறனால பட்டரை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ மசிச்சு எடுத்து வச்சுருக்க maravalli kizhangu சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்குல தண்ணி இருக்கனால அந்த தண்ணியை வச்சு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவில் வெடிப்பு எதுவுமே வராமல் நல்லா உருட்டி எடுத்துக்கிடுங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாகவே உருட்டுதான். நீங்கள் வேணும்னா இதோட கொஞ்சம் சின்னதாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளெல்லாம் போட்டு எடுத்துடலாம். சீடை நல்லா பொரிஞ்சு எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். maravalli kizhangu seedai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.